காய்ஸ், நான் வீடியோ போடுறேன். Vlogனா இவனுக்கு எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். வீடியோவில் கீழே வந்து கமெண்ட் கழுவி கழுவி ஊற்றுங்க அவனை.
அப்படியாவது கமெண்ட் பண்ணுங்கடா டேய்.
அப்படியாச்சும் கமெண்ட் பண்ணுங்கடா.
பார்க்க போகிறாங்க, குதிக்க போகிறோம். குதிரா குதிரா, அதுல குதிரா குதிரானா.
காய்ஸ், குதிக்கிற அளவுக்கு தைரியம் எல்லாம் முட்டாங்க.
முருகா முருகா புலி முருகா. டேய்
புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதடா, நான் ஊட்டி விடுவேன்டா.
புலி
ஆனா
புலி உடஞ்சிரும் போல இருக்குதுங்க.
ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பத்தூர் விட்டு 15 கிலோமீட்டர் தள்ளி தான் ஒரு சும்மா ஒரு ஜாலி ட்ரிப்புக்கு தான் வந்தோம். எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆண்டியப்பனூர் டேம் அப்படின்ற இடத்துல தான் வந்திருக்கோம். இந்த டேமோட உள்ள இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நாம ஒன்றும் பார்த்ததில்ல. சரி, அதை உள்ளே போய் அப்படியே பார்த்துட்டு உங்களுக்கு vlog எடுத்து போடலாம் அப்படின்ட்டு வரோம். இன்னும் ஒரு நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளோட புது புது vlogs எல்லாம் உங்களுக்கு போகலான்ட்டு இருக்கேன். நம்ம புது புது கண்டென்ட்டாக எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாவும் இருக்குது. முதல்ல இந்த கண்டென்ட்டை முடிப்போம். ஆண்டியப்பனூர் டேம் அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக சுற்றி வந்து நிலம் மலை இப்படி தான் இருக்கும் இடமே. ஒரு ரோட்டில் நம்ம உள்ளே வந்திருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கோயில், என்ட்ரன்ஸ்லேயே கோயில், கோயில் வழிபட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க போல இருக்கலாம்.
ஹேய், இப்போ நம்ம வந்து ஆண்டியப்பனூர் டேமுக்குள்ளே என்ட்ராக போகிறோம்.
டேய், இது ஏன் லாகு,
மூணு லாகோ ஏழு லாகோ நான் தான் எடுக்குவேன்.
இது ஏன் லாகு? கைஸ், இந்த அப்படியே நான் உள்ளே வரேன். கைஸ், நம்ம என்ட்ரி ஆகிட்ட உள்ளப்போ அப்படியே சுற்றி சுற்றி பார்ப்போம். கைஸ், நீங்கள் காண்டா வர மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது.
சிங்கிள்ஸ் மத்தியில் ஒரு கப்பல் இருக்குல்ல.
சிங்கிள்ஸ் கப்புள் கோல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க சிங்கிள்ஸ் மத்தியில். நல்ல விஷயம்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப தூரத்துலேருந்து இங்கே வந்தேன். இங்கேயும் அதே மாதிரி தான் ஆகுது. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, காண்டா ஆனாலும் பரவாயில்ல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டியப்பனூர் டேம் உள்ள தான் இருக்கோம். ஃபுல்லாக நல்லா மரம்லாம் இருக்குது, அப்புறம் தார் ரோடு இருக்குது, இந்த சேர் இருக்குது,
ம் ம் இங்கே நம்ம ஊரில் இருந்தால் நல்லா ரன்னிங் போயிருப்பேன் நான் ஒழுங்கா.
இந்த பாடு இங்கே தான் இருக்குது.
பாடுன்னு என்ன அர்த்தம்?
கெட்ட வார்த்தை.
கிட்ட வத்தியா என்ன வார்த்தை இது?
தெரியல, எனக்கும் தெரியல அந்த வார்த்தை.
பாடுன்னு என்ன வார்த்தை? இந்த மாடு இங்கே தான் இருக்கு.
Explore with dream பாடு
ஐஸ்கிரீம் காலி ஆயிடுச்சு.
காலியாட்டோட
A few moments later.
Guys, நான் வீடியோ போடுறேன். Vlogனா இவனுக்கு எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். வீடியோவில் கீழே வந்து கமெண்ட் கழுவி கழுவி ஊற்றுங்க அவனை.
என்னடா லுக்கு போடா.
அப்படியாவது கமெண்ட் பண்ணுங்கடா டேய்.
அப்படியாச்சும் கமெண்ட் பண்ணுங்கடா. கமெண்ட்டை கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. நம்ம Vlogனா இவனுக்கு என்னன்னே தெரியல கைஸ். நாம் என்னென்ன பேசுகிறோமோ அதுதான் vlog, புரியுதா? Do you understand?
அதை பார்க்குறதுங்க தான் vlog பார்க்குறது.
Ah, பார்த்தீங்கன்னா பைத்தியம் மாதிரி வளரும் அவன். அப்படி தான் கேட்டால் பைத்தியம்னுவான். இப்போது explore பண்ண வந்தோம், vlog பண்ண வரல. எக்ஸ்ப்ளோருக்கும் vlog ஒரு வித்தியாசம் இருக்குது.
நீ vlogger, நான் explore.
நீ எக்ஸ்ப்ளோரரு, explore எதுனா explore பண்ண பார்க்கலாம். என்ன explore?
இது ஆதி காலத்தில் கட்டின டேமு.
அதே காலத்தில் அப்புறம்
அப்புறம் என்ன, இந்த காலத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பெயிண்ட் அடித்து சிமெண்ட் பூசியிருக்காங்க.
சிமெண்ட் பூசிருக்காங்க.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆண்டியப்பனூர் டேமில் தான் இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க கைஸ்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு தெரியுதா? இதுதான் ஆண்டியப்பனூர் டேம். உள்ளே வந்தோன்னு ஒரு இரிட்டேட்டிங்கான விஷயத்த வேறு பார்த்துட்டோம். சிங்கிள்ஸ் மத்தியில் ஒரு இல்லை யாரும் இல்லை, சிங்கிள்ஸ் மத்தியில் ஒரு கப்புள் கோல்ஸ் வேறு பண்ணிட்டு இருந்தாங்களா?
ஏன் நீங்கள் யாரும் இல்லைன்னா தான் சொல்லுவீங்களா? இந்த சொல்ல மாட்டீங்களா?
சும்மார்றா, நானே நொந்து போயிருக்கேன்.
யாரும் கேட்கக்கூடாதுல்ல.
அப்படி சொல்கிறது
நான் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது சங்கர். இல்லாத இடத்துல யார் எங்கே கேட்க போகிறாங்கன்னு தெரியுது.
நான் மைண்ட் வாய்ஸ்லேயே பேசலையே.
I know your mind voice. Guys, Andiappanur dam பார்த்தீங்கன்னா மலை தெரியும். இந்த பக்கமும் சுற்றி மலை தான். ஆண்டியப்பனூர் டேமை சுற்றி மலை தான் இருக்கும். ஜவாத மலை, ஏலகிரி மலை, மயில் பாறை, அது இதுன்னு சுற்றி சுத்தமாக மலை தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை இல்லாத காரணத்தால கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. இன்னும் ஓடை வலிஞ்சு ஓடும். அடே இதுலேயே சரிக்கணும்.
ஓடையும் ஓடிடுமா, தண்ணி ஓடுமா?
ஓடையிலேருந்து தண்ணி வலிஞ்சு ஓடும்.
ஓட ஓடும்,
ஓடை ஓடும், ஓடையிலேருந்து தண்ணி ஒளிஞ்சு ஓடும். ஐயோ,
ஒளிந்தும் ஓடும்.
வலிந்தும் ஓடும். அது சொல்ல வரல கைஸ். கொஞ்சம் மூச்சு வாங்குது, கொஞ்சம் மூச்சு.
ஏன் மூச்சு வாங்குதா?
தேவையில்லாத கண்டென்ட் ப்ளீஸ்
சரி சரி சரி.
கைஸ். கைஸ் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மிட் ஈவினிங், அதாவது மாலை நேரம். சன்ரைஸ் வந்து அது சொல்ல வரல சங்கர், நீங்கள் அமைதியாக இருங்க கொஞ்ச நேரம். கண்டென்ட்டே இல்லாமல் கண்டென்ட் பேசுவீங்க நீங்கள்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
பார்த்தீங்கன்னா சூரியனும் ஆமாம், இதில் எது மேற்கு எது கிழக்குன்னே மறந்து போச்சு. சூரியன் எந்த பக்கம் இருக்குது ஆக்சுவலாக?
ஆக்சுவலாக இந்த பக்கம் இருக்குது, மேற்கில் தான் இருக்குது.
இந்த பக்கம் இருக்கா? இந்த பக்கம் தான் வந்தோம் நம்ம. எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம எந்த பக்கம் வந்தோம் ஆக்சுவலாக?
இந்த பக்கம் தான் வேணும்.
கிழக்கு. அப்போ அந்த பக்கம் அதான் கிழக்கு.
அதுதான் கிழக்கு. இப்போ நான்
சரி விடுங்க. கிழக்கு அவ்வளோ உதவிக்கு மேற்குல மறையும். ஓகே, இப்போ இங்கே தான் மறையுது போல இருக்குது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும்.
மேலேருந்து அப்படியே அங்கேருந்து உருன்னு வருவாங்கல்லாம்.
எப்படி நீ ஊரில் போ,
கட்சி வேணாம், இந்த வீர விளையாட்டெல்லாம் எனக்கு வேணாம்.
போய் ஊரில்
வாங்க போகலாம். இந்த வீர விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல. நான் போயிட்டு அங்கே அப்படியே பார்க் இருக்குது, அந்த பார்க் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடுவோம் போயிட்டு.
ஊஞ்சல் இருக்கா?
ஊஞ்சல் அங்கே ஒன்று இருக்குது, பார்க்கலையே நீங்கள்?
இப்போ விளாட போகிறோம் சறுக்கு மரத்தில்.
மான் மேலே உட்காரலாமா?
மான் மேலே வேணாம், சறுக்கு மரம் தான்.
போடா, புலி மேலே உட்காரணும்.
ஏ புலிடா, புலி இருக்கு காய்ஸ்.
நான்
புலிகிட்ட போகலாம். புலிகிட்ட போய் பசிச்சாலும் புல்ல தின்னுமான்னு கேட்க போகிறேன் இன்னைக்கு.
புலி பசிச்சா புல்ல தின்னுண்டா. நானே எடுத்து ஊட்டி விடுவேன்டா அதுக்கு.
ஊட்டி விடு புலி. பூவர் முருகா முருகா புலி முருகா. டேய்
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
புலி பசிச்சாலும் புல்ல தின்னாதடா, நான் ஊட்டி விடுவேன்டா.
புலி
ஆனா
புலி உடஞ்சிரும் போல இருக்குதுங்க.
அது தெரியுமா? அது இல்லம்மா.
அது தெரியாது. ஏ இது ரங்கராட்டினம்டா.
ஏ சுத்துறது, ஏ சுத்துறது அது.
டேய் நீ உக்கான்னு நான் சுற்றி விடணும், நீ உக்காரு.
ஏ நீ உக்கார, நானும் சுத்துறேன், ரெண்டு பேரும் சுத்தலாம். ஈவனா உட்காரணும் அதுக்கு, ஈவனா உட்காரணும். இரு, இல்லை புடிங்கி அம்மாடே உக்காந்துடா.
ஏ என்னடா பண்ற? பின்னாடி சுத்துறா.
ஆன் பண்றா
அண்ணன்
காய்ஸ்.
தலை கிருக்கிருன்னு இருந்தே.
விட்டால கிரி கிரி கிரி.
சைதாப்பேட்டை வடகரி
நாளைக்கு பசங்க விளையாடுறப்போ இல்லாம போயிருப்போது பாத்துக்க. இதுக்கு பொறுப்பு நான் அல்ல, மேனேஜ்மெண்ட்டே காரணம்.
ஆல்ரெடி
சரியா வடிவமாக்காத காரணத்தினால் இதுக்கு நான் பொறுப்பு அல்ல.
கிருக்கு சரியான கிருக்கிருன்னு வருது. ஏ எனக்கு கிருக்கிருன்னு வருதுடா.
கிரிகிரியே விட்டால கிரி கிரி கிரி. நான் தான்டா சதீஷ்.
அப்ப நான் யாரு?
சங்கர் தெரியாதா?
தலை சுத்துது இல்லை, நல்லா இருக்குதுடா.
ஏய்
புடிங்கிட்டு திரும்ப திரும்ப ஆயிட போகுதுடா.
ஐயோ ஆண்டி புடிங்கிருச்சு, ஆண்டி புடிங்கிருச்சு, ஐயோ ஆண்டி புடிங்கிருச்சு. சாஞ்சா இப்படி சாஞ்சா இன்னும் ஸ்பீடா சுத்தம். கிட்ட வந்தாலும் ஸ்பீடா சுத்தம்.
ஏய் நம்மளுக்கு அப்படி
என்ன சொன்னாலும் என்ன உருட்டாலும் அப்படியே நம்புற மாருங்க கை.
ஏய் இப்படி சுத்தி பாரு, இதோட சேர்ந்து சுத்துற மாதிரி இருக்கு. ஆமா தானே?
ஏய்
ஏய் நிறுத்துற நிறுத்துற நிறுத்துற.
நடந்து பார்க்கலாம்.
அம்மா மாட்டிக்கிச்சு.
எனக்கு கிருகிருன்னு போயிடுச்சு. ஏய் சச்சா நின்று சுத்துறாமா?
சாவறதுக்கா? நீ என்ன சாவு, நீ என்ன சாவுடா சாவுடா.
சுத்துறா சுத்துறா சுத்துறா. இவன் ஏறுறானா, நான் ஏறுறப்ப மட்டும் ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டான், ஏறி உக்காந்துட்டான். இப்போ இவன் ஏறும் போது இப்போ ஆதாரம் இல்லை.
போய் சொல்றான், ஆதாரம் இல்ல.
இப்போ இவன் ஏறும் போது மட்டும் ரெக்கார்ட் பண்ணணுமா?
ஐயோ ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. பாதி கூட ஏற மாட்டேன் பாருங்க. வேணா
ஏடா உன்னோட ஹைட்டாக்குது இதெல்லாம், ஏன் ஏறாத, தாராளமாக ஏறிடுவேன்.
ஏறட்டுமா?
ஏறு, ஃபோன் நசுக்காம இருந்தால் சரி.
கை போச்சுடா.
இரு நான் ஏறுறேன், நான் ஏறுறேன், நான் ஏறிட்டு வரேன். இது ஏறத்துனே சில டெக்னிக்லாம் இருக்குது. இப்போ பாருங்க, என்னை பார்த்து கற்றுக்கணும் அதெல்லாம்.
போய் சொல்லுவான்.
ஏய் பாடுறேன்,
தூக்கி விட்டா
நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்கும்.
டெக்னிக் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், அதனால நம்ம கிளம்பலாம்.
இதோட இந்த ஆண்டியப்பனூர் டேமோட வீடியோ vlog சாவடிக்கிறாங்க கைஸ். சரி விடுங்க, அது அப்புறப்பட்ட விஷயம். இதோட இந்த வீடியோ இப்போ நம்ம முடிச்சுக்கலான் இருக்கோம். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் இந்த விளையாட்டு vlog இதோட நிறுத்திட்டு நம்ம அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா, அதாவது இந்த வீடியோ விளையாட்டு ப்ளே பண்ணதெல்லாம் ஜாலியாக இருந்துச்சு பிடிச்சின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் explore வித் ட்ரீம்ஸ் கூட வந்தது வந்து throttle ட்ரீட், அதான் ஸ்குவாடு ஃபேமிலின்னு சுற்றிட்டு இருக்கான். ஃபேமிலி ஒன்றும் பண்ணலை, பார்த்துக்குங்க. எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல்.
மறக்காம explore வித் ட்ரீம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு throttle ட்ரீட் அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி
இல்லை புதுசாக இருக்குல்ல இது, லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் அவனுக்கா பார்த்துக்குங்க.
லைக் அண்ட் ஷேர் எனக்கு. Bye bye.
Bye bye, see you soon. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.